ஏழு வாதைகள் ஊற்றப்படுதல். வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம். முதலாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை பூமியின் மேல் ஊற்றினான். மிருக முத்திரையாகிய ஞாயிறு ஓய்வை கைக்கொள்பவருக்கும் பாப்புவின் கொள்கையோடு சேர்ந்த மிருகத்தின் சுரூபமாகிய புராட்டஸ்டான் மார்க்கத்தாருக்கும் கொடிய எரிபந்தமான புண் உண்டானது. தேவ பத்து கற்பனைகளில் ஒன்றை மீறினாலும் எல்லாவற்றிலும் குற்றவாளியாவார்கள் என்று யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் கூறுகிறது. அறிந்து அடிகளுக்கேதுவானவைகளை இவர்கள் துணிந்து செய்தபடியால் அநேக அடிகளால் அடிக்கப்படத்தக்கதாய் இருக்கின்றனர். முதலாம் வாதை இப்படிப்பட்டவர்களுக்கே சொரியப்படுகிறது. பெரும்பாதகம் என்னும் துணிகர பாவங்களுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும். இல்லாவிடில் முதலாம் வாதையாகிய கொடிய எரிபந்தமான புண் உண்டாகும். இந்த வாதை பிரிதிவியாகிய பூமியில் ஊற்றப்பட்டு பூமிக்குரியவைகளை தாக்குகிறது. இரண்டாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை அப்புவாகிய சமுத்திர நீரில் ஊற்றினான். உடனே அது செத்தவனுடைய ரத்தம் போலாகி சமுத்திர ஜீவன்கள் மாண்டன. உலகமானது மூன்றில் இரண்டு பாகம் சமுத்திரத்தால் சூழப்பட்டிருக்கின்றது. இச்சமுத்திரங்கள் செத்த பிராணிகளால் நாற்றம் எடுத்து போக்குவரவு சாதனங்களை முற்றிலுமாக அற்றுப்போக செய்யும். சமுத்திர மார்க்கமாயும் சமுத்திரங்களிலும் நடந்த சகல வியாபாரங்களும் அறவே ஒழிந்துவிடும். சமுத்திரத்தை வைத்து மேன்மை பாராட்டியவர் பாடு அதோகதியாக முடியும். மூன்றாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆறுகளிலும் நீரூற்றுகளிலும் ஊற்றினான். அப்பொழுது நல்ல தண்ணீர்கள் எல்லாம் மனிதர் குடித்து கொள்ளாதபடி இரத்தமாயின.
அப்பொழுது தண்ணீர்களின் தூதன் சொன்னது, இவர்கள் பரிசுத்தவான்களுடைய இரத்தத்தை சிந்தியபடியாலும், அதாவது சுவிசேஷத்தை பிரசங்கியாமல் அநேகரின் இரத்த பழிக்கு ஆளானதாலும் இரத்தத்தையே குடித்து பழிக்கு பழி பெற்றுக்கொள்ள பாத்திரர் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. தேவனுடைய இந்த தீர்ப்புகள் நீதியும் சத்தியமானவைகள் என்று பலிபீடமாகிய பூமியிலிருந்து எழும்பிய இன்னொரு தூதனால் அங்கீகரிக்கப்பட்டது. இவர்கள் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கின தேவனை தொழாமல் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் ஆறுகளையும் கடவுளாக கடவுளுக்கு மேலாக எண்ணி தொழுது கொண்டதின் பலனாக இந்த வாதை சொரியப்பட போகிறது. நான்காம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை தேயுவாகிய அக்கினி மண்டல சூரியனில் ஊற்றினான். தீயினால் இது மனுஷனை அந்த காலத்தில் தகிக்கும். சூரியனில் வர வர அதிகமான, அதாவது ஸ்பாட்ஸ் என்று சொல்வார்கள், களங்கங்கள் உண்டாகிறதுனால் அதிக உஷ்ணம் உண்டாகி கொண்டு வருகிறது என்று விஞ்ஞான சாஸ்திரிகள் தற்போது சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். நாலாம் வாதையின் காலத்தில் சூரியனில் அகோர உஷ்ணம் உண்டாகி மனுஷர் பாவத்தை விட்டு மனம் திரும்பாதது நிமித்தம் தகிக்கப்படுவார்கள். முற்காலத்திலும் தற்காலத்திலும் உலகத்தின் பெரிய தெய்வம் சூரியன்தான். இதற்கு பிரதிஷ்டையாக சூரியனின் நாளாகிய ஞாயிறுவை வைத்திருக்கிறார்கள். சூரியனை சிருஷ்டித்தவரையும் சிருஷ்டிகரின் அடையாளமாகிய ஓய்வு நாளை தள்ளி சூரிய நமஸ்காரம் செய்து சூரியனின் நாளை கொண்டாடுபவர்களுக்கு சூரியன் நன்மை செய்ய போகிறதில்லை. அது தன் உஷ்ணத்தால் அவர்களை தகிக்கும். ஏன் என்னை தொழுதீர்கள் என்றும், என்னை சிருஷ்டித்தவரை நீங்கள் ஏன் தொழுது கொள்ளவில்லை என்றும், ஆகையால் நான் உங்களை என் உஷ்ணத்தால் தகிக்கிறேன் என்றும் அது சொல்வது போல் இருக்கும். தகிக்கப்படுகிறவர்கள் தேவநாமத்தை தூஷிப்பார்களே அல்லாமல் அவரை மகிமைப்படுத்த மனம் திரும்ப மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியால் மனம் திரும்பும் உணர்ச்சி அவர்களின் உள்ளத்தில் இல்லாமல் இருக்கும். ஆகையால் மனம் திரும்பவே மாட்டார்கள். ஐந்தாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை உலக மார்க்கத்தாரின் தலையாகிய மிருக சிங்காசனத்தில் ஊற்றினான். அறுநூற்று அறுபத்தாறு லக்கமுடைய மிருகமாகிய மனித சிங்காசனம் வாட்டிகனில் உண்டு. தேவவசனமாகிய வெளிச்சத்தை தள்ளி இருளாகிய பாரம்பரியத்தை ஏற்றுக்கொண்ட பாப்பு மார்க்கத்தினருக்கு இருளையே ஐந்தாம் வாதையாக சொரிகிறார். தங்கள் வருத்தங்களாலும் புண்களாலும் தங்கள் தங்கள் நாவுகளை கடித்து கொண்டு பரலோகத்தின் தேவனை தூஷித்தார்களே அல்லாமல் தங்கள் கிரியைகளை விட்டு மனம் திரும்பவில்லை. இவர்கள் எச்சரிக்கப்பட்டும் மனம் திரும்பாமல் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் துணிகர பாவத்தில் நிலை கொண்டிருக்கிறபடியால் பாவ உணர்ச்சியற்று மனம் திரும்ப கூடாதவர்களாய் போனார்கள். இது காரணத்தினால்தான் அவர்கள் மனம் திரும்பவில்லை என்று திவ்ய வசனம் கூறுகிறது. ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐப்பிராத் நதி ஓடுகின்ற தலக்கர்த்த தேசமாகிய துர்க்கியில் ஊற்றினான். யுத்த வல்லவர் துர்க்கியர் என்று பெயர் பெற்றிருக்கிறார்கள். சகல உலக யுத்தங்களுக்கு தூண்டுகோலும் தலைமை வகிக்க தகுந்தவர் இஸ்மவேல் சந்ததியாகிய துர்க்கியரே. யுத்தத்தினாலேயே தங்கள் மார்க்கத்தை ஸ்தாபித்திருக்கிறார்கள். இவரோடு சேர்ந்த மற்ற யுத்த தலைவர்கள் மேல் இந்த வாதை சொரியப்படும்.
இதனால் ஆசியாவின் கிட்ட கிழக்கு, துளைக்கிழக்கு, near east and far east ராஜ்யங்கள் வந்து மேற்கு ஐரோப்பிய ராஜ்யங்களோடு யுத்தம் கலக்க ஐப்பிராத் நதி ஓடுகின்ற தேசமாகிய துர்க்கி ராஜ்யம் வற்றி இல்லாமற் போகும். ஒருவரும் இவருக்கு உதவி செய்யாமல் இவர் முடிவடைவார். வலுசர்ப்பமாகிய அஞ்ஞானத்திலிருந்தும் மிருகமாகிய பாப்பு மார்க்கத்திலிருந்தும் கள்ளத்தீர்க்கதரிசியாகிய மிருக உபதேசத்தை பின்பற்றிய புராட்டஸ்டன்ட் மார்க்கத்திலிருந்தும் உலக பிரகாரமான யுத்த ஆயுத அற்புதங்களும் ஆவிக்குரிய பிரகாரமான சரீர நோய் சொஸ்தமாக்கத்தக்கதான அற்புதங்களும் செய்கின்ற பிசாசின் ஆவிகள் அசுத்த உபதேசம் செய்து புறப்பட்டு பூலோகமெங்கும் உள்ள ராஜாக்களையும் ஜனங்களையும் சர்வ வல்லவரின் மகாநாள் யுத்தத்துக்காக அர்மகெதோன் என்னும் இடத்தில் கூட்டிச் சேர்க்கும். இந்த அர்மகெதோன் என்னும் இடம் மத்திய பாலஸ்தீனத்தின் முக்கோண வடிவுள்ள ஒழுங்கற்ற வெளியில் அமைக்க பெற்றிருக்கின்றது. இந்த இடத்தில் வேதத்தில் சொல்லிய செசராவின் யுத்தம், கிதியோனின் யுத்தம், சவுலின் யுத்தம், யோசியாவின் யுத்தம், இன்னும் அநேக பெரிய சிறிய யுத்தங்களும் நடைபெற்றிருக்கின்றன. நெப்போலியன் யுத்தமும் உலக முதல் யுத்தமாகிய ஜெர்மன் கேசர் யுத்தமும் இதில் தான் முடிவடைந்திருக்கின்றது. சீரியா, ஈரான், ஈராக், அரேபியா முதலிய இடங்கள் இதற்கு மத்திய ஸ்தானமாகும். கடைசி உலக அர்மகெதோன் யுத்தமும் இவ்விடம்தான் நிறைவேறி முடிவடையும். தேவனுடைய கற்பனைகளை கைக்கொண்டு தேவாவியின் பலத்தால் செய்த மோசேயின் அற்புதத்தை வேண்டாம் என்று தள்ளி பார்வோன் தன் இருதயத்தை கடினப்படுத்தினதுக்கு காரணம் தேவ கற்பனைகளை கை கொள்ளாமல் பிசாசின் ஆவியால் ஏவப்பட்டு எகிப்தின் மந்திரவாதிகள் செய்த பொய்யான அற்புதங்களே. இந்த பொய்யான அற்புதங்கள் எகிப்தியரை கடினப்பட செய்து கடைசியாக சிவந்த சமுத்திர யுத்தத்தில் மடிய செய்தது எப்படியோ அப்படியே தேவனுடைய கற்பனைகளை கைக்கொண்டு தேவாவியின் பலத்தால் ஆண்டவரின் சித்தப்படி செய்யும் அற்புதத்தை நம்பாமல் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளாமல் பிசாசின் ஆவியினால் அஞ்ஞானமும் பாப்புவும் கள்ளத்தீர்க்கதரிசிகளும் செய்யும் பொய்யான அற்புதங்களை நம்பி வரப்போகும் மகா பெரிய அர்மகெதோன் யுத்தத்தில் ஈடுபட்டு அமிழ்ந்து அழிந்து போவார்கள். தேவ சித்தத்தின்படி தேவ கற்பனைகளை தேவாவியின் பலத்தால் கை கொண்டு செய்யும் அற்புதமே மெய்யான அற்புதம். மற்றதெல்லாம் பிசாசினால் உண்டான பொய்யான அற்புதம். இந்த ஆறாம் வாதையில் சகல யுத்த பிரியரையும் முடிவடைய செய்ய இதோ கர்த்தர் திருடனை போல் நினையாத நேரத்தில் வந்து பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணி வில்லை ஒடித்து ஈட்டியை முறித்து ரதங்களை நெருப்பினால் சுட்டெரித்து இவ்விதமாய் யுத்தங்களை முடிவு செய்வார். நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டு ஒன்பது வசனங்கள். ஆகையால் நாம் நிர்வாணமாய் நடவாமல், அதாவது பாவம் செய்யாமல் விழிப்பாய் ஜெபத்துடன் நடந்து கிறிஸ்து நமக்கு ஈவாய் கொடுத்த அவருடைய நீதியின் வஸ்திரங்களை பழுதாகாதபடி காத்து கொண்டு பாக்கியவான்கள் என்று அழைக்கப்பட ஸ்லாக்கியம் பெறுவோமாக. ஆறாம் தூதன் கோபகலசத்துக்கும் ஏழாம் தூதன் கோபகலசத்துக்கும் இடையில் திருடனை போல் ஆண்டவர் மேகத்தில் வரும் காட்சியை பூமியில் இருக்கும் சகலரும் காண்பார்கள். ஏழாம் தூதன் தன் கோப கலசத்தை வாயு ஆகாசம் என்ற ஆகாய மண்டலத்திலும் அதற்கு மேலுள்ள ஆகாசமாகிய வெளியிலும் ஊற்றும்போது ஆயிற்று என்ற ஆண்டவரின் மகா சப்தம் தொனிக்கப்படும். இந்த மகத்துவ சத்தத்தால் உலகமுண்டானது முதற்கொண்டு இதுவரையும் சம்பவித்திராத பெரிய பூகம்பம் உண்டாகி பூமியை மேலும் கீழும் கீழும் மேலுமாக புரட்டும்போது மேலும் கீழும் குடியிருக்கும் குடிகளின் கண்கள் யாவும் மேகத்தின் மேல் தோன்றும் தேவகுமாரனை ஒரே நேரத்தில் கண்டு பொல்லாதோரின் கூட்டம் புலம்பவும் பரிசுத்தோரின் கூட்டம் போற்றவும் புகழவும் ஆரம்பிப்பார்கள். ஏழாம் கோப கலசத்தில் மகாநகரம் என்ற பாபிலோனானது வலுசர்ப்பமாகிய அஞ்ஞானமாகவும் மிருகமாகிய பாப்பு மார்க்கமாகவும் கள்ளத்தீர்க்கதரிசியாகிய கள்ள கிறிஸ்தவ புராட்டஸ்டன்ட் மார்க்கமாகவும் அதினதின் தண்டனையை அடையத்தக்கதாய் மூன்று தனித்தனி பங்காக பிரிக்கப்படும். உலகமெங்கும் உள்ள புறஜாதியாரின் பெரும் பெரும் பட்டணங்கள் விழுந்து அழியும். வானத்தை அளாவிய மலைகள், பெரிய சிறிய தீவுகள் யாவும் தங்கள் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போகும். மகாபாபிலோனாகிய துணிகர பாப்பு மார்க்கத்துக்கு தேவனுடைய உக்கிரமான மதுவை கொடுக்கும்படி அவருக்கு நினைப்பூட்டப்படும். இந்த பாபிலோனுக்குரிய முடிவை பதினேழாம் பதினெட்டாம் அதிகாரங்களில் துலாம்பரமாய் பார்க்கலாம். ஐம்பத்தி ஏழு ராத்தல் கொண்ட தாளந்து நிறையான கல்மழை வானத்திலிருந்து பூமியில் மனிதர் மேல் விழும். மனிதர் தேவனை தூஷிப்பார்கள். அந்த வாதை மிக கொடியதாயிருக்கும். மனிதர் வீராப்பாய் செய்த சகல யுத்த ஆயுதங்களும் அணுஜலவாயு குண்டுகளும் இந்த கல்மழையினால் அதமாகி அழியும். அப்பொழுது மனிதரின் வீராப்பு தணிந்து மேட்டிமைகள் ஒழியும். பத்து கற்பனைகளையும் துணிகரமாய் மீறிய மனிதரின் பத்து மேட்டிமைகளும் அறவே அதமாகி ஒழியும். கர்த்தரே அந்நாளில் உயர்ந்திருப்பார். ஏசாயா இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து பதினேழு வரை. கலகமும் யுத்தமும் உண்டாகும் நாட்களில் அவற்றை ஒழிப்பதற்காக இந்த கற்களையை உபயோகிக்கும்படி அகண்ட வெளியில் இருக்கும் உறைந்த மழையின் பண்டசாலையில் ஆண்டவர் வைத்திருக்கிறார். யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். மனிதர் சிருஷ்டிகராகிய தேவனை தொழாமல் சிருஷ்டி என்ற பிரிதிவியாகிய பூமியையும் தேயுவாகிய நெருப்பையும் அப்புவாகிய ஜலத்தையும் வாயுவாகிய ஆகாயத்தையும் ஆகாசமாகிய வான அகண்ட வெளியையும் மார்க்க தலைவராகிய பாப்புவையும் யுத்தத்தை பிறப்பிக்கும் யுத்த தலைவரையும் தெய்வமாக கொண்டாடி தொழுது கொண்டமையால் அந்த ஏழு வாதைகளையும் இந்த ஏழு உலக சிருஷ்டி தேவர்கள் பேரில் சொரிந்து இவை மனிதரை காக்கக்கூடாத சக்தியற்றதாய் ஆக்கிவிடுவார். எகிப்தியர் வணங்கிய பத்து முக்கிய தேவர்களாகிய ஒன்று உரியாஸ், இரண்டு நதிநீர், மூன்று தவளை, நான்கு பெயல்செபூல், ஐந்து மிருகம், ஆறு தைபூன், ஏழு சேராபின், எட்டு ஐசிஸ், ஒன்பது ஆஸ்ரிஸ், பத்து நரஜீவன் என்பவைகளுக்கு விரோதமாக பத்து வாதைகள் வந்த வண்ணமாகவே தற்போதுள்ள எகிப்தியராகிய உலகத்தார் நம்பியிருக்கும் மேற்படி ஏழு தேவர்களுக்கு விரோதமாய் ஏழு வாதைகள் வரும். எகிப்தியர் நம்பியிருந்த தேவதைகள் அவர்களை பத்து வாதைகளிலிருந்து விடுவிக்க கூடாமற் போனது போல உலகத்தார் நம்பியிருக்கும் இந்த சிருஷ்டி தேவர்கள் இவர்களை வரப்போகும் ஏழு வாதையிலிருந்து விடுவிக்க கூடாமற் போகும். இந்த ஏழு வாதையின் காலத்தில் தவணையின் காலம் முடிந்துவிடும். இந்த காலத்தில் ஒருவரும் மனம் திரும்ப முடியாது. அநியாயம் செய்கிறவன் நீதியையும் நீதி செய்கிறவன் அநீதியையும் செய்யக்கூடாத பிளப்பான நிலைமையில் இருக்கத்தக்கதாக கட்டளை பிறப்பிக்கப்படும். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், லூக்கா பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். இந்த கட்டளை பிறப்பிக்கப்படும் முன்னமே நம்மை உய்த்து ஆராய்ந்து மனம் திரும்பும்படியாக கர்த்தர் சொல்கிறார். செப்பனியா இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று. இந்த வாதை ஒரு வருஷத்துக்குள்ளாக நடக்கும். வெளிப்படுத்தல் பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். எகிப்தியருக்கு வந்த வாதை இஸ்ரவேலருக்கு வராதது போல இந்த கடைசி ஏழு வாதை ஞான இஸ்ரவேலராகிய தேவ ஜனங்களுக்கு வராது. இந்த ஆபத்து காலத்தில் தேவனே நமக்கு அனுகூலமும் அடைக்கலமுமாய் இருந்து பக்கத்தில் ஆயிரம் பேரும் வலது பக்கம் பத்தாயிரம் பேரும் விழுந்தாலும் அவர்களோடு நாம் விழாதபடி காத்து இப்படியாக தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதம் முழுவதையும் நம்மில் நிறைவேற்றுவார். நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றிலிருந்து மூன்று வரை. அந்த காலத்தில் தேவவாசனம் கிடைக்காத பஞ்சம் உண்டாகும். அதற்காக தேடி திரிந்தும் கண்டடையாமற் போவார்கள். ஆமோஸ் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஆகையால் தவணையின் காலமாகிய இக்காலத்திலேயே நாம் தேவ வசனத்தை வாசித்து சிந்தித்து ஜெபித்து அதன்படி தேவ உதவியால் போதித்து நடக்க ஜாக்கிரதையாயிருப்போமாக. பத்து பிரமாண மீறுதலாகிய பாவத்தில் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம், யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பத்திலிருந்து பனிரெண்டு வரை. செத்த மனிதராகிய பிணங்கள் எங்கேயோ அங்கே கழுகுகளாகிய ஏழு வாதைகள் அவர்களை பட்சிக்க வந்து கூடும். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஆகையால் கிரியையற்ற செத்த விசுவாசமுடைய சவங்களாய் நாம் இல்லாமல் தேவ கிருபையினால் உண்டாகிய கிரியையுடைய பூரண உயிருள்ள விசுவாசிகளாயிருந்து வரப்போகும் ஏழு வாதையிலிருந்து தேவன் நம்மை விடுவிப்பாராக. ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இரண்டு, பதினான்காம் வசனம், பதினைந்தாம் வசனம், நான்காம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி மூன்று வசனங்கள், யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பதினாறிலிருந்து இருபத்தி ஆறு வரை. திருப்பி போடாத அப்பம் போல ஓசியா ஏழாம் அதிகாரம் ஏழிலிருந்து பதினாறு வசனங்கள். அரைவேக்காடான கிரியையற்ற கிறிஸ்தவர்களாகிய நாம் இராமல் முழு வேக்காடான கிருபை கிரியை என்ற விசுவாசமும் தேவபலத்தால் கற்பனைகளை காத்துக்கொள்வதுமான பூரண உண்மை கிறிஸ்தவர்களாக நாம் இருந்து அந்த வாதையிலிருந்து காக்கப்பட கர்த்தர் நம்மேல் கருணை கொள்வாராக. ஆமேன்.